பூமிக்கெனை அனுப்பினான் அந்த புது மண்டலத்திலென் தம்பிகள் உண்டு. நேமித்த நெறிப்படியே இந்த நெடுவெளி எங்கனும் நித்தம் உருண்டே போமித் தரைகளெல்லாம் மனம் போல விருந்தாளுபவர் எங்கள் இனத்தார். சாமி இவற்றினுக்கெல்லாம் எங்கள் தந்தையவன் சரிதைகள் சிறிதுரைப்பேன். செல்வத்திற்கோர் குறையில்லை, எந்தை சேமித்து வைத்த பொன்னுக் களவொன்றில்லை. கல்வியில் மிகச் சிறந்தோன் அவன் கவிதையின் இனிமையோர் கணக்கில்லை. பல்வகை மாண்பினிடையே கொஞ்சம் பைத்தியம் அடிக்கடி தோன்றுவதுண்டு. நல்வழி செல்லுபவரை மனம் நையும் வரை சோதனை செய் நடத்தையுண்டு. நாவு துணிகுவதில்லை உண்மை நாமத்தை வெளிப்பட உரைப்பதற்கே. யாவரும் தெரிந்திடவே எங்கள் ஈசன் என்றும் கண்ணன் என்றும் சொல்லுவதுண்டு. மூவகை பெயர் புனைந்தே அவன் முகமறியாதவர் சண்டைகள் செய்வார். தேவர் குலத்தவனென்றே அவன் செய்தி தெரியாதவர் சிலர் உரைப்பார். பிறந்தது மரக்குலத்தில் அவன் பேதமர வளர்ந்தது இடைக்குலத்தில். சிறந்தது பார்ப்பனர் உள்ளே சில செட்டி மக்களோடும் மிக பழக்கமுண்டு. நிறந்தனிற் கருமை கொண்டான் அவன் நேயமுற கழிப்பது பொன்னிற பெண்கள். துறந்த நடைகளுடையான் உங்கள் சூனிய பொய் சாத்திரங்கள் கண்டு நகைப்பான். ஏழைகளை தோழமை கொள்வான் செல்வம் ஏறியார் தம்மை கண்டு சீறி விழுவான். தாழவரும் துன்பமதிலும் நெஞ்சம் தளர்ச்சி கொள்ளாதவர்க்கு செல்வம் அளிப்பான். நாழிகைக்கோர் புத்தி உடையான் ஒரு நாளிருந்தபடி மற்றொரு நாளின் இல்லை. பாழிடத்தை நாடியிருப்பான் பல பாட்டினிலும் கதையிலும் நேரமழிப்பான். இன்பத்தை இனிதெனவும் துன்பம் இனிதில்லை என்றும் அவன் எண்ணுவதில்லை. அன்பு மிகமுடையான் தெளிந்தறிவினில் உயிர்குலம் ஏற்றமுறவே வன்புகள் பல புரிவான். ஒரு மந்திரி உண்டெந்தைக்கு விதி என்பவன் முன்பு விதித்தனையே பின்பு முறைப்படி அறிந்துண்ண மூட்டி விடுவான். வேதங்கள் கோத்து வைத்தான் அந்த வேதங்கள் மனிதர் தம் மொழியிலில்லை. வேதங்களென்று புவியோர் சொல்லும் வெறுங்கதை திரள்கள் அவ்வேதம் இல்லை. வேதங்களென்றவற்றுள்ளே அவன் வேதத்தீர் சில சில கலந்ததுண்டு. வேதங்களன்றி ஒன்றில்லை இந்த மேதினி மாந்தர் சொல்லும் வார்த்தைகளெல்லாம். நாலு குலங்கள் அமைத்தான் அதை நாசமுற புரிந்தனர் மூட மனிதர். சீலம் அறிவு கருமம் இவை சிறந்தவர் குலத்தினில் சிறந்தவராம். மேலவர் கீழவரென்றே வெறும் வேடத்திற் பிறப்பினில் விதிப்பனவாம். போலிச் சுவடியெல்லாம் இன்று பொசுக்கிவிட்டால் எவருக்கும் நன்மையுண்டென்பான். வயது முதிர்ந்துவிடனும் எந்தை வாலிபக் கலையென்றும் மாறுவதில்லை. துயரில்லை மூப்புமில்லை என்றும் சோர்வில்லை நோயொன்றும் தொடுவதில்லை. பயமில்லை பரிவொன்றில்லை எவர் பக்கமும் நின்றெதிர்பக்கம் வாட்டுவதில்லை. நயமிக தெரிந்தவன்கான் தனிநடு நின்று விதிச்செயல் கண்டு மகிழ்வான்.
துன்பத்தில் நொந்து வருவோர் தம்மை தூவென்றிகழ்ந்து சொல்லி வன்பு கனிவான். அன்பினை கைகொள்மென்பான். துன்பம் அத்தனையும் அப்பொழுது தீர்ந்திடும் என்பான். என்புடை பட்ட பொழுதும் நெஞ்சில் ஏக்கமுற பொறுப்பவர் தம்மை உகப்பான். இன்பத்தை எண்ணுபவர்க்கே என்றும் இன்பமிகத் தருவதில் இன்பமுடையான்.
விளக்கம் சுருக்கமாக பார்க்கலாம். இந்த பாடலில் பாரதி கண்ணனை தன்னுடைய தந்தையாக பாவிச்சு எழுதியிருக்காங்க. அந்த கண்ணனிடம் தந்தை வந்து இவரை வந்து பூமிக்கு அனுப்புனதாகவும், இந்த பூமியில் அவருக்கு நிறைய தம்பிகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்னுடைய இந்த தந்தையோட புகழை வந்து நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை தொடங்குறாரு. இவருடைய தந்தையான கண்ணன் வந்து கவியில் வந்து இனிமையானவர், செல்வத்தில் குறை இல்லாதவங்க. அவங்க பாட்டிலும் விளையாட்டிலையும் தான் வந்து நேரம் வந்து கழிப்பாங்க. நிறத்தில் வந்து கருமை நிறத்தை வந்து கொண்டவங்க. ஆனால் இவர் வந்து பேசுகிற பெண்கள் எல்லாமே வந்து சிகப்பான பெண்கள் கூட தான் விளையாடுவாங்க, பேசுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து இவருடைய உண்மையான பெயரை வந்து வெளியே சொல்கிறதில்ல, சொல்கிறதுக்கு வந்து எனக்கு தைரியம் இல்லை. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பேரில் வந்து சொல்லிக்கிறாங்க, அந்த பேரை வச்சு சண்டையும் போட்டுக்கிறாங்க. ஆனால் அவர் பிறந்தது ஒரு குலத்தில், வளர்ந்தது ஒரு குலத்தில், பழகுனது ஒரு குலத்தில் அப்படின்னு சொல்லி பாரதியார் சொல்கிறாரு. இவருக்கு வந்து வயசான அந்த இதே வந்து தெரியாது. இவர் இளமை முதுமை அற்றவர், நோய் எதுவுமே இவரை வந்து அண்டாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த பாடலில் அவர் வந்து ஏழைகள் கூட தோழமையோடு இருப்பாங்க அப்படின்னும், செல்வம் அதிகமாக வச்சு தலைக்கணத்தோடு இருப்பவரை இவர் வந்து மதிக்க மாட்டாங்க அப்படின்னும் பாரதியார் சொல்லியிருக்காங்க. இன்பத்தை வந்து நினைப்பவருக்கு இன்பத்தை அள்ளி கொடுப்பாங்க அப்படின்னு இந்த பாடலை பாரதியார் நிறைவு செஞ்சுருக்காங்க. இந்த பாடல் உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா NVintamilinithutamilarithu சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடவும் பகிர்ந்துக்கோங்க.